உலக மக்கள் அனைவருக்குமே பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர் பாலஜனா சிறந்த நல் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் சனி பெயர்ச்சி, அதாவது 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு இரவு 9:44 நிமிடங்களுக்கு பெயர்ச்சியாகின்ற சனி பகவானுடைய சனி பெயர்ச்சி பலன்களை சிறப்பான முறையில் பார்க்க போகிறோம். உலகமே எதிர்பார்க்கப்படுகின்ற இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் ஏன் ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு உலகத்தில் ஒவ்வொருத்தரும் எனக்கு என்ன நடக்க போதோ, இந்த சனி பெயர்ச்சியால் எனக்கு நல்லா நடக்குமா, ஏற்கனவே பட்ட கஷ்டமெல்லாம் தீருமா, பட்ட கடன்லாம் தீருமா, தொழில் ரொம்ப மோசமாக, கடந்த ஆண்டெல்லாம் ரொம்ப மோசமாக போச்சு, இந்த வருஷமாவது எனக்கு நல்லா இருப்பேனா, இந்த வருஷமாவது எனக்கு கல்யாணம் முடியுமா, இந்த வருஷமாவது குழந்தை பிறக்குமா, இந்த வருஷமாவது வீடு வாங்கிடுவேனா, இந்த சனிப்பெயர்ச்சினால் எனக்கு என்ன யோகங்கள் ஏற்பட போகின்றது என்று ஒவ்வொருவரும் எதிர்பார்க்கப்படுகின்ற, ஐயோ ஏழரை நடக்க போதே, ஏழரை வரப்போதே, யாருக்கு? மேசராசிக்கு. ஆக இப்படி ஒவ்வொருவரும் எதிர்பார்க்கப்படுகின்ற, என்ன நடக்குமோ என்று எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு சனி பகவானுடைய சனிப்பெயர்ச்சி. ஏனென்றால் சர்வ லோகத்தையும் படைத்த அந்த சர்வேஸ்வரனையே ஆட்டி படைத்த சனி பகவான், அப்படிப்பட்ட சனி பகவானுடைய சனிப்பெயர்ச்சி. நம்மை படைத்த அந்த ஈசன் சிவபெருமானே திருவோடு எந்த நிலை, திருவோடு எந்த நிலை அந்த சனி பகவானால் ஏற்பட்டது. அப்படிப்பட்ட இறைவனுக்கே அந்த நிலை ஏற்பட்டது. விநாயகப் பெருமான் ஒருவரை மட்டும்தான் சனி பகவான் பிடித்து ஆட்டி வைக்க முடியவில்லை. மற்ற அனைத்து தேவாதி தேவர்களெல்லாம் ஆட்டி வைத்த சர்வ லோகத்தையும் ஆட்டி வைத்தவன் இந்த சனி பகவான். இப்பிரபஞ்சத்தில் பாவங்கள் செய்வதில் கடும் பாவியாகிறான். பாவங்கள் செய்வதில் கடும் பாவியாகிறான். புத்தி பேதலிப்பது, அதே நேரம் திருமண தடை ஏற்படுத்துவது, இரண்டாம் தாரம் மூன்றாம் தாரம் என்று தாரத்துக்கு மேல் தார திருமண வாழ்க்கை ஏற்படுத்துவது, புத்திர தோஷத்தை ஏற்படுத்துவது, வேலை இல்லாத நிலை உருவாக்குவது, 40 வயதானால் கல்யாணம் முடியாத நிலை, 40 வயதானால் எந்த வேலை நிரந்தரமாக இல்லாத நிலை, 45 வயசு 50 வயசானால் குழந்தை பாக்கியம் இல்லாத நிலை, கர்மாவின் அடிப்படையில், கர்ம வினையின் அடிப்படையில் பாவங்கள் செய்த பாவங்களுக்கு ஏற்ப பலன்களை தரக்கூடியவர் இந்த சனி பகவான். சென்ற பிறவியுடைய பலன்களை அனுசரித்தே நீதி வழங்கக்கூடியவர், நீதிமான் என்று சொல்லக்கூடிய சனி பகவான்.
ஆக பஞ்சம சாஸ்திரத்தில் ஒரு ஜாதகருக்கு கடும் பாவியாகி பாவங்கள் செய்வதில் பரமசக்தி வாய்ந்தவராகிறார். ஒருவன் கேடு அதாவது ஒருவன் ஒரு ஜாதகன் கெட்டு போவதை விரைவில் செய்து விடுவார். ஒரு ஜாதகனுடைய புத்தியை கெடுத்து அவன் பல விதத்தில் கடும் பாவியாக எல்லாராலும் ஏசப்படுகின்ற, அட பாவி இப்படி பண்ணிட்டு தொலைஞ்சிட்டியாடா, இப்படி பண்ணிட்டு வந்து நிற்கிறியாடா அப்படின்னு சொல்லக்கூடிய தவறுகளை அவனை செய்ய தூண்டுபவன் இந்த சனி பகவான். அதாவது பாதகமான பாவங்களை செய்வதில், அந்த காரியத்தை செய்வதற்கு சனி பகவான் மூல காரணமாகிறார். ஏனென்றால் கர்மாவின் அடிப்படையில் பலன்கள் தரக்கூடியவர். மகர ராசி ஆட்சி வீடாகவும் கும்பராசியை மூல திரிகோண வீடாகவும் ஏற்படுகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சனி பெயர்ச்சி. மகர ராசியை ஆட்சி வீடாகவும் கும்பராசியை மூல திரிகோண வீடாகவும் கொண்ட சனி பகவான் இப்ப தனது மூல திரிகோண வீடான கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். மார்ச் 29, 2025 சரித்திரத்தில் இடம் பிடிக்கக்கூடிய ஒரு முக்கியமான சனி பெயர்ச்சி. ஏனென்றால் குருவின் வீடான மீன ராசியில் பெயர்ச்சி அடைவது சனி சரித்திரத்தில் பலரின் சரித்திரத்தில் புதிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தப் போகிறார். பலரின் சரித்திரத்தில் புதிய மாற்றத்தை ஏற்படுத்தப் போகிறார். அதுல சந்தேகமே இல்லை. ஒரு மனிதனுக்கு பாதகம் செய்வதில் முதன்மையானவனாகிறார். ஒரு ஜாதகனுக்கு பாதகம் செய்வதில் முதன்மையானவனாகிறார். அதே நேரத்தில் சாதகம் செய்வதில், ஒரு ஜாதகன் சாதிப்பதில், ஒரு சாதகமாக சனி பகவான் அமைவதில் மிகப்பெரிய ஒரு முதன்மை நிலை அடைகிறார். ஒரு ஜாதகனுக்கு சோதனை வேதனையும் கொடுக்கிறது அவரே தான். ஒரு ஜாதகனை சாதிக்க வைத்து சரித்திரத்தில் இடம் பிடிக்க வைப்பவனும் அதே சனி பகவான் தான். ஒருவனை ராஜாவாக்குவதும் அந்த சனி பகவான், அந்த ராஜாவுக்கு கூஜா தூக்கக்கூடிய பணியை அமர்த்துவதும் அந்த சனி பகவான் தான். சாதாரண டூ வீலர் ஒர்க் ஷாப் முதல் மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி தொழிலை ஏற்படுத்தக்கூடிய அதற்கு காரகன் சனி பகவான். வயல் காடு விவசாயத்திற்கு காரகன், ஜீவனகாரகன், தொழில்காரகன், அனைத்து தொழிலுக்கு காரகன், சர்வ தொழிலுக்கும் சர்வேஸ்வரன் என்று சொல்லக்கூடிய சனீஸ்வரன் என்று சொல்லக்கூடிய அந்த சனி பகவான் உலகத்தில் அனைத்து ஜீவன தொழில்களுக்கும் அவர்தான் முதன்மையான காரணகர்த்தா. ஆக அனைத்து உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் படியளக்கக்கூடிய அந்த ஈசனை ஒரு செயலும் செய்ய முடியாமல் ஆட்டி படைத்த அப்படியே உலகமே ஸ்தம்பிச்சு போச்சு. ஈசன் தனது பணியை செய்ய விடாமல் அப்படியே ஸ்தம்பித்து உலகமே ஸ்தம்பித்து போச்சு. ஈசனால் எதுவும் செய்ய முடியல, உலகமே அப்படியே நிற்கிது. அப்படிப்பட்ட ஒரு சோதனையை ஈசனுக்கே தந்தவர் தான் இந்த சனீஸ்வர பகவான். அதனால்தான் சனி ஈஸ்வர பகவான் என்று அவருக்கு பெயர். அப்படிப்பட்ட சனி பகவானுடைய சனி பெயர்ச்சி 2025ஆம் ஆண்டு சரித்திரத்தில் இடம் பிடிக்கக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சியாக அமையப்போகிறது. அதற்குரிய பலன்களை அதே நேரத்தில் சனி பகவான் யாருக்கெல்லாம் நல்ல யோகங்களை தரப்போகிறார், யாருக்கெல்லாம் பல சோதனை வேதனையெல்லாம் கொடுத்து ஆட்டி வைக்கப் போகிறார் என்பதை தெல்ல தெளிவாக இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி ஏற்படுகின்ற கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி மிகப்பெரிய சனி பெயர்ச்சியுடைய பலன்கள். இப்படிப்பட்ட ஒரு சிறந்த நீண்ட நாட்கள் இருக்கக்கூடிய 2.5 ஆண்டுகள் இருக்கக்கூடிய சனி பகவானுடைய சனிப்பெயர்ச்சி பலன்கள் இன்னைக்கு ரிஷபராசிக்கு சரித்திரம் படைக்கப் போகிறது, சாதனை படைக்கப் போகிறது. மிகப்பெரிய யோக ராஜ யோக பலன்கள் யாருக்கு என்றால் ரிஷபராசிக்கு மட்டுமே. அந்த ஒரு ராசிக்கு மட்டும், இந்த ரிஷபராசிக்கு மட்டுமே சனி பகவான் வெற்றி ஸ்தானத்தில் லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பல யோகங்களை, பல வெற்றிகளை, பல யோகங்களை, பல செல்வ யோகங்களை, தன யோகங்களை, தொழில் யோகங்களை, நல்ல திருமண யோகங்களை, நல்ல சுக்கில யோகங்களை வாரி வழங்கக்கூடிய ஒரு சிறந்த ஸ்தானத்தில் பெயர்ச்சி அடைகிறார். ரிஷபராசிக்கு 11ஆம் இடம் என்பது அதுவும் முக்கியமானது. குருவின் வீடு மீன ராசி குருவின் வீடு என்பது இந்த 2025ஆம் ஆண்டு ஏற்படுகின்ற மிக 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 முக்கியமான சரித்திரத்தில் இடம் பிடிக்கப் போகின்ற ஒரு முக்கிய சனி பெயர்ச்சி ரிஷபராசிக்கு. ரிஷபராசிக்கு 9 10க்குரியவன், 9ஆம் இடம் மகர ராசிக்கு அதிபதியும் 10ஆம் இடம் கும்பராசிக்கும் அதிபதியான மகர ராசி என்பது சனி பகவானோட ஆட்சி வீடு, கும்பராசி என்பது மூலத்திரிகோண வீடு. இந்த இரண்டு ஸ்தானத்துக்குரிய சனி பகவான் கர்மாவின் அடிப்படையில், கர்ம வினையின் அடிப்படையில் அந்த புண்ணியத்தின் பலன்கள், புண்ணிய பலன்களை, புண்ணியத்தின் பலன்களை லாபஸ்தானத்திலிருந்து பல யோகங்களை கொட்டித் தரப்போகின்றார்.
முதலில் செய்கின்ற வியாபாரம் தொழில் எதுவாக இருந்தாலும் லட்சக்கணக்க கோடிக்கணக்க கொட்டக்கூடிய யோகம் என்பதை மறந்துவிடக்கூடாது. குருவின் தனகாரகன் என்று சொல்லக்கூடிய குருவின் வீட்டில் இந்த சனி பெயர்ச்சி ரிஷபராசிக்கு லாபஸ்தானமாக அமைகிறது, வெற்றி ஸ்தானமாக ஆகிறது. பிரச்சனைகள் எந்த பிரச்சனையானாலும் சுமூகமாக தொட்டதெல்லாம் புண்ணாகும், தொட்டதெல்லாம் புண்ணாகும். தொழில் பெருகும், வருமானம் பெருகும். கடன் நிவர்த்தி, ஏற்கனவே கடனானவர்கள் கடன் நிவர்த்தி அடைஞ்சு அதற்கு மேல் சம்பாதிக்கக்கூடிய ஒரு சிறந்த யோகத்தை பெறக்கூடிய நிலை ஏற்படும். கடந்த காலங்கள்லாம் பட்ட வேதனை போதாது, சொல்ல முடியாது. ரிஷபராசிகள் கடந்த காலங்கள் பட்ட வேதனை வெளியே சொல்ல முடியாது. இப்ப சொல்லுவாங்க, ஏன் எல்லாமே நல்லது நடக்க போகுது, எல்லாமே நல்லதா நடக்க போகுது. நல்ல வேலை, நல்ல வருமானம், நல்ல திருமண யோகம், நல்ல சொத்து யோகம். ஆக அதே நேரத்தில் பிரச்சனைகள், சகோதரால் ஏற்பட்ட பிரச்சனைகள், சகோதரர் இது வரைக்கும் பெரிய முரண்டு பிடிச்சிட்டு அவர் போய் தொலைகிறான் போன்னு அவர் போயிடுவார், விட்டுட்டு போயிடுவார். நீ உன்கிட்ட வரமாட்டேன் போயிடுவார். எவ்வளோ பிரச்சனை பண்ணாரா, யாரெல்லாம் என்ன பிரச்சனை பண்ணாங்களோ அந்த பிரச்சனைக்குரியவங்கெல்லாம் உங்களை விட்டு விலகிடுவாங்க. ஃப்ரீ, நீங்கள் எல்லாத்துலேயும் ஃப்ரீ. தொல்லைகள் அந்த அனைத்து தொல்லைகளிலிருந்து ஃப்ரீ ஆகிடுவீங்க. யோகங்கள், பல யோகங்கள், பல செல்வ யோகங்கள், தொழில் யோகங்கள், வருமான யோகங்கள் பெருகிக் கொண்டே போக போகிறது. இந்த 2.5 ஆண்டுகள் பல லட்சங்களை பல கோடிகளை சம்பாதிக்கக்கூடிய அந்தந்த ஜாதக தகுதிக்கேற்றவார். இது ஒரு அருமையான இடம், அற்புதமான இடம். 2025ஆம் ஆண்டு பலரின் வாழ்க்கையில் ஒரு புதிய சரித்திரத்தை எழுதப் போகின்ற ஒரு முக்கிய பயிற்சியாக அமைகிறது. 9 பாக்கியாதிபதியும் 10ஆதிபதி ஜீவனகாரகன். 9ஆம் இடம் என்பது பெயரும் புகழும் பணமும் கொட்டித் தருகின்ற ஒரு இடம். 10ஆம் இடம் ஜீவனகாரகன். ஜீவனகாரகன் என்றால் தொழிலில் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் ஜீவனம் செய்கின்ற தொழில்கள் நல்ல வருமானத்தை, தொழிலை சிறந்த தொழிலை ஏற்படுத்தி நல்ல வருமானத்தை, வருமானத்திற்கு மேல் வருமானத்தை ஏற்படுத்துகின்ற நிலை ஏற்படும். ஒரு ஸ்தாபனத்தை உருவாக்கும் போது அதே போல் 3 மடங்கு 4 மடங்கு பல ஸ்தாபனங்களை உருவாக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு சனி பெயர்ச்சியாக இந்த சனி பெயர்ச்சி அமையப்போகிறது. மிகப்பெரிய முன்னேற்றம், தொழில் முன்னேற்றம், வருமான முன்னேற்றங்கள், செல்வ முன்னேற்றங்கள், சொத்து முன்னேற்றங்கள், வசதியான இடத்தில் பெண் அமைந்து, சொத்துக்களோடு பெண் அமைந்து அந்த யோகத்தை அடைவது. இப்படிப்பட்ட லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உலகத்தில் அத்தனை லாபங்களையும் பெறக்கூடிய லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறார்.
ஆக முயற்சிகள் செய்கின்ற, அதாவது எந்த ஒரு காரியமும் 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் ரிஷபராசிக்காரர்களின் எண்ணங்கள் ஆசைகள் எல்லாம் நிறைவேற்றக்கூடிய இடத்தில் அந்த சனிபகவான் பயிற்சி அடைக்கும். எந்த ஒரு திட்டம் போட்டாலும் அது பல மடங்கு வெற்றி அடையும். தோல்வி என்பதே கிடையாது. இந்த 2.5 ஆண்டுகள் ரிஷபராசிக்கு தோல்வி. ஆனால் கடந்த காலங்கள்லாம் அடி மேல அடி, அடி மேல அடி, வேதனைக்கு மேல வேதனை, அதெல்லாம் இருந்தது. அதெல்லாம் மறுக்க முடியாத உண்மை. ஆனால் அதெல்லாம் மாறப்போகுது. அதற்கு என்னென்ன கஷ்டங்கள் பட்டமோ அதை விட 10 மடங்கு லாபத்தை அடைய போகிறீர்கள். 10 மடங்கு என்ன, 100 மடங்கு. அதுக்காகத்தான் உங்களுக்கு 100க்கு 99% கூட கொடுக்கலாம். ஆக இப்படிப்பட்ட சனி பெயர்ச்சி பலன்கள் ரிஷபராசிக்கு நம்பர் 1 நீங்கள் தான் எல்லாத்தையும் சாதிக்க போகிறீங்க. சரி, உங்கள் இதில் வேறு ஏதாவது உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகள் சரியாக தீரலை அப்படின்னா, ஏதாவது ரொம்ப நாள் ஜாதகத்தை அங்கங்கே பார்த்து ஒன்றும் நடக்கலை அப்படின்னு வருத்தப்பட்டீங்கன்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கிங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. சரிங்களா? ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். அதாவது ஜாதகம் பார்க்குறது பெரிய விஷயம் இல்லை. உலகத்தில் எங்கெங்கேயோ பார்த்து நடக்கலை, இவரை பார்த்து நடந்துச்சுன்னு எல்லாருக்கும் சொல்லக்கூடியதாக இருக்கணும். புரிஞ்சுக்கிறீங்களா? ஆக ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கவில்லை என்றால் ஒன்று உங்கள் ஜாதகம் தவறாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் ஜோதிடம் நான் தவறாக இருக்க வேண்டும். ஏனென்றால் பிரம்மனால் இறைவனால் படைக்கப்பட்டதான் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம். ஆக ஜோதிடம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. கீழே நம்பர் இருக்கு, உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்குறதுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கங்க. கண்டிப்பாக இங்கே சொன்னது நடக்கும், நடந்தே ஆகும், நடந்தே தீரும்.